நான் விஷாலி சிஸ்டர். நான் வந்துட்டு சத்தியமங்கலம் சிஸ்டர். இப்போ இருக்கிறது வந்து மைசூர் பக்கத்தில் இருக்கேன். நேட்டிவ் வந்து சத்தியமங்கலமா. ஷாம்னா ஹாய் அண்ணா. அது வந்து சத்தியமங்கலம் வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. ஹாய் அண்ணா, I am back. நாளை காலேஜ், அதுதான் டூ பிஸி அண்ணா, now free. Okay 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 okay. Bheema sister good night. நாளைக்கு லைவ் வாங்க சிஸ்டர். நாளைக்கு எட்டரை மணிக்கு லைவ் பீமா. பீமான்றது பீமான்னு பொண்ணுங்களும் பேர் வைப்பாங்களா போல. நீ ஏதாவது பார்த்துருக்கு என்ன? ஆ ராம்குமார்
என்ன பார்த்துட்டு இருக்க படி.
இருப்பா. ஆரண்யா சாரிடாமா, கொஞ்சம் மெசேஜ் எல்லாம் மேலே போயிடுச்சு. மெசேஜை விட்டுட்டு நிறைய message. Aranya okay okay Bheema sister good night. நாளைக்கு லைவ் வாங்க மறக்காம. ஆரண்யனா நான் அன்னிக்கிட்ட முன்னே முன்னாடி மெசேஜ் பண்ணேன். நீங்கள் சாப்பிட்டாச்சாண்ணா? ஆ நான் சாப்பிட்டேம்மா ஆரண்யா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எனக்கு அக்கா எங்கே? அக்கா இங்கே தாம்மா இருக்காங்க. அண்ணா என்ன பண்ணிட்டு இருக்காரு? அண்ணா இருக்காராம்மா? ஜானகி உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் பாருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறேன்னு. கீர்த்தி விடு, என்னாச்சு?
கீர்த்தி விடு.
கீர்த்தி
ம்.
கீர்த்தி சிஸ்டர் என்னாச்சு திடீர்னு இப்படி? சுப்ரியா வாங்க சிஸ்டர், ஹாய். ஜானகி விஎஸ்வி நீங்க பிடிஎஸ் ஆர்மியா? பல்லடம் ப்ரோ. ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆமாம் மோனி.
புலிகள் ஆர்மி போல பிடிஎஸ் ஆர்மி. ஆமாப்பா, பிடிஎஸ்க்கு தான் பயங்கரமான ஃபேன்ஸ் இங்க. அதனால தான் தூக்கி எல்லாம் ஆர்மியில போட்டாங்க அவங்கள. Hi Nagarajan brother, hi. Sukanya கட்ட. Okay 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 Sukanya. சாப்பிட்டீங்களா Sukanya? Had a dinner. Nineties A R Rahman playlist. Sasikumar Anna fine அண்ணா. மீனா சிவா அக்கா, அண்ணாவை கேட்டதா சொல்லுங்கக்கா. I am fine Sasikumar Anna, thank you. அக்காட்ட பேசினேன். நீங்களா? நான் இருந்தேன், நான் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தேன் உங்களை உங்களுக்கு நீங்களாம் யாரும் பார்க்கல. நான் புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணலான்னு இருக்கேன்ப்பா. எனக்கு இதில் ஒரு சுதந்திரமே இல்லை. அக்கா பேசுனேன் நீங்கள். ஆமாண்ணா, நான் இல்லைம்மா சாமி, இல்லை சாமி. சாப்பிட்டீங்களா மேனகா அக்கா? தர்சன் ஹாய்டா பையா, டேய் நல்லா இருக்கியாடா? ஃபசீனா ஹாய், சுகமாக இருக்கீங்களா? ஆ, நான் சுகம், நீங்கள் சுகம் எப்படி? How are you? நல்லா இருக்கேன்டா தர்சன், நீ எப்படி இருக்க? கண்டிப்பாக உங்களை விட்டு ஏன் நாமக்கல்லா? என்ன பையமா? நானும் பிடிஎஸ் ஆர்மி கீர்த்தி அக்கா. நீங்கள் இங்கே பார்த்தீங்களா, ஜானகிக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்காங்க பார்த்தீங்களா? சாப்பிட்டீங்களா ஃபசி? ஆ சாப்பிட்டேங்க ஃபசீனா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ரெண்டு பேரும் பேசுங்க அண்ணா, அப்போ தான் லைவ்.